வணக்கம், Radhakrishnan Farms-க்கு உங்களை நான் வருக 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 என வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்த்தீங்கன்னா ரெண்டு மாடு விற்பனை. ரெண்டு மாடு பார்த்தீங்கன்னா மொதல் போட்ட மாடு ஒன்று, போடாத மாடு ஒன்று இருக்குது. வாங்க, ரெண்டு பல்லு ஒரு ஆறு ஏழு வீடியோவை பார்த்துருச்சு. நானும் வாங்கின விலையை விட கீழேயெல்லாம் விலை போட்டாச்சு. ரெண்டு பல்லு, கண்ணு கெடேரி கண்ணு, சுழி சுத்தம், அஞ்சு லிட்டர் பாலும் கூட ஒரு நாளைக்கு வச்சுக்கோங்க கம்மியாகவே. உங்கள்கிட்ட போய் எச்சா கறந்துனா அதனால் சந்தோஷம், தப்பில்லை. ஒரு உனிக்கடியாக இருந்து ஒரு ஊசி போட்டு விட்டேன். இப்போது முப்பத்தி நாலாயிரத்துக்கு கொடுக்குறேன். இதெல்லாம் நான் வாங்கின ரேட்டை விட கம்மி. ரெண்டு பல்லு கண்ணுக்குட்டிக்கு சமம். ஒரு கண்ணுக்குட்டி வாங்கணும்னா ரெண்டு பல்லு கன்று இருபத்தேழு ரூபா பணம் வேணும், வெறுங்கன்று. இது நான் கண்ணு போடுறதோடு தர பாலை பார்த்துக்குங்க ஒரு ரெண்டரை ரெண்டே முக்கால். காலையில் அதே போல் பேர் கண்ணுக்கு ஒரு சேரை விட்டுருக்கிறேன் கெடேரி கண்ணுனால. சுழி சுத்தமான மாடு, சுழி சுத்தமான கண்ணு கொண்டு போய் கறங்க தாராளமாக. மாடு கடை திண்டுக்கல் மாவட்டம் பழனி வட்டம் காவலப்பட்டி புதூர் என்ற ஃபோன் நம்பர் தொண்ணூறு எண்பது முப்பத்தொம்போது நாற்பத்தஞ்சு இருபத்தி ரெண்டு. Radhakrishnan Farms-இல் கம்மியான ரேட்டில் மாடுக ஓடுற கொண்டு போய் சந்தோஷமாக கறங்க. நம்மளும் ஒரு பக்கம் இப்போ எப்படின்னா ஒரு நம்பிக்கையே இங்கே நம்ம கடித்தோழியே இருந்து எந்த மாடு கறக்கிறது கிடையாது. ரெண்டு நேரம் மூணு நேரம், ரெண்டு நாள் மூணு நாள் ஒரு வாரம் அந்த மாதிரி இருக்குது. நான் வித்தாசினாலும் வித்தாசினா எழுதி போடுறேன், விற்கலினாலும் அடுத்து உங்களுக்கு நான் வீடியோ எடுத்து போடுறேன். கொண்டு போய் நல்ல முறையாக கறந்து நீங்கள் நல்லா இருக்கலாம். ரெண்டு பல்லு கெடேரி கெடேரிக்கனோட அடுத்த இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல முதலாய்க்கு கொண்டு போய் சந்தோஷமாக வளர்த்துங்க. Radhakrishnan Farms தொடர்பு கொள்ளுங்க. என்னோடய ஃபோன் நம்பர் தொண்ணூறு எண்பது முப்பத்தொம்போது நாற்பத்தஞ்சு இருபத்தி ரெண்டு. இந்த இன்னொரு மாடு காட்டுற அவசரப்படாதீங்க. கா மாடு அது நாலே பழுத்த நல்ல பெருவெட்டு இருங்க. ஒரு நிமிஷம் காமிக்கிறேன். இது ரெண்டு பல்லு, அதுக்கு இதுக்கும் போட்டு குழப்பிடாதீங்க. இது ரெண்டு பல்லு, கண்ணு கெடேரி கண்ணு. பால் ஒரு நாளைக்கு அஞ்சு லிட்டர் கம்மியாகவே சொல்கிறேன். அடுத்து இந்த மாடு பார்த்திங்கன்னா நல்ல பெருவெட்டு. இது காலையில் டைம் எடுத்ததுன்னா வீடியோ போடுற டைம்லாம் இப்போ சாயங்காலம் போடுறேன். உங்களுக்கு நேரமாயிடுச்சுனாலும் வாட்ஸ்அப்பில் அனுப்புறனாலும் அனுப்புங்க பேசி. இல்லை மாடு வேணும்னு ஃபோன் போட்டு பத்து மணி வரைக்கும் எடுப்பேன். பத்து மணிக்கு மேலேனா அப்புறம் தூங்கிடுவோம். இது நாலு பல்லு மாடு, நல்ல பெருவெட்டு. உங்களுக்கு இதெல்லாம் லட்ச ரூபா முதல். நாலே பல்லு சரியான மாடுங்க. ஆனால் இளங்கன்னுன்னு சொல்லி வாங்கினேன். இளங்கன்னா ஒரு இருபத்தஞ்சி நாலத்து கன்று சொல்லித்தான் மனசார என்கிட்ட கொடுத்தாங்க. Radhakrishnan Farms தூள் இது வீடியோ எடுத்து அது இன்னும் டவுன்லோட் ஆகலை. காலையிலேயே எடுத்து போடலான்னு போட்டு எடுத்து அது இன்னும் வீடியோ ஏறல. இது ஒரு இருபத்தஞ்சி நாலத்து கன்றுன்னு தான் கொடுத்தாங்க. கன்று இறந்துருச்சுன்ட்டு நான் அதுக்கு ஆசைப்பட்டு பார்த்தீங்கன்னா முப்பத்தி நாலாயிரத்துக்கு இதை வாங்கிட்டேன். பல்லு நாலு பல்லு. ஆனால் கறவை பார்த்தீங்கன்னா மடி தெரிய பார்த்தா உங்களுக்கு மூணு லிட்டர் வர மாதிரி இருக்குது. இல்லை மாடு தீவன தண்ணியே இப்போ இந்த ரெண்டு நாளாக தான் அப்படியே கொஞ்சம் ஒரு பூச்சி மாத்திரை ஒன்று போட்டேன். அதை இதையும் பக்கம் பண்ணி இந்த ரெண்டு நாளாக தான் எனக்கு மாடு தீவன தண்ணி குடிக்குது. தீனி வைக்கப்புலெல்லாம் வச்சிங்கன்னா அரை கட்டு திங்கி. ஆனால் கண்ணுக்கு வெகுவாடு விட்டு சுற்றிட்டு கிடக்குது. ஏன்னா இளங்கன்னால.
வேணும்னா கொண்டு போய் நீங்கள் பாலை தெளிப்பு விற்கிறனா விற்றுங்க. ஆனால் முப்பத்தி நாலாயிரத்துக்கு வாங்கியிருக்குது. நாலே வழுத்த மாடு நல்ல பெருவெட்டு சாயனம் கொடுத்துருச்சு. கொண்டு போய் கறங்க வேணும்னா. இல்லை பாலை திருப்பியும் விற்கிறனால விற்கிறேன். எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. மாடு பெருவெட்டு கிடக்குதுங்க. அதனால் விற்றுக்கும்னு ஒரு நம்பிக்கை. இப்போ என்னோடய நெஞ்சுக்கட்டுக்கு வேறு நாலே பல்லு. இன்னும் பள்ளிச்சேர்லையெல்லாம் பார்த்தீங்கன்னா மாடு ஒன்றும் கண்ட்ரோல் பண்ண முடியாது, அவ்வளோ உயரமாக இருக்குது. நாலே பல்லுக்காக தான் ஆசைப்பட்டு வாங்கினேன். கண்ணும் இளங்கன்னு சொன்னாங்க. நான் கறவை வந்து இப்போ கூட்ட முடியலன்னா பார்க்குறேன். சரி, ஒரு மாடு போடுறதுக்கு இன்னொரு மாடும் போடுவோன்னு போட்டிருக்கிறேன். Radhakrishnan Farms வந்து பார்க்குறப்ப இருந்தால் தொடர்பு கொண்டு வந்து பாருங்கள். இந்த மாடு வேணும்னாலும் கேளுங்க, தர்றேன்.